ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பராக அருமையான நம்ம வந்து ரவையில் வந்து கேசரி ஸ்வீட் பண்ணியிருக்கோம். ஸோ கேசரி அல்வா. ஸோ பட்டர் போட்டு எல்லாமே போட்டு முந்திரி பருப்புலாம் வந்து நெய்யிலே வந்து பொரித்து எல்லாமே வந்து சூப்பராக வந்து இப்போ நீங்கள் அதான் பார்த்துட்ருக்கீங்க, நம்ம கிண்டிகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நம்ம வந்து சேனலில் வந்து ஏற்கனவே ஒன் கே செலிப்ரேட் பண்ணோம். ஸோ இப்போ வந்து ரெண்டு கே ஆக போகுது. ஸோ அதையும் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்காண்டி ஸோ நம்மளுடைய ஸ்டைலில் நம்ம வந்து நம்மளே சமைச்சு ஸோ செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றனால தான் வந்து நம்ம வந்து கேசரி அல்வா பண்ணி கிண்டி ஸோ எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். எல்லாருக்கும் சாப்பிட கொடுத்துருவோம். ஸோ நம்ம இது வந்து நம்ம சேனல் மூலயமா செலிப்ரேட் பண்ணுறதுக்காக. ஸோ இதுதான் வந்து இப்போ நம்ம வந்து கிண்டி முடிச்சிட்டோம். இந்த ட்ரையில் வந்து பட்டர் போட்டு ஏற்கனவே தடவி வச்சுருந்தோம். ஸோ அந்த பட்டரில் வந்து இப்போ வந்து பட்டர் போட்டு இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து போட்டு மட்டப்படுத்துகிறோம், பேஸ்ட் பண்ணுறோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து கத்தி மேலே வந்து பிஸ்தா பாதாம் பவுட்ரு இருக்குது. ஸோ அதையும் மேலே ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கேக்கு மாதிரி அப்படியே சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிடுவோம். ஸோ கட் பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட்றது. இதை அப்படியே எடுத்து கட் பண்ணிவிட்டு பீஸ் பீஸாக எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக பயங்கரமாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அடுத்தது நான் வந்து உங்களுக்கு இது எப்படி அப்படின்றது இன்னும் முழுமையாக வந்து உங்களுக்கு வந்து நான் அடுத்த டைம் காட்டுறேன். ஸோ அடுத்தது நல்ல நல்ல வீடியோ வரும். ஸோ தொடர்ந்து பாருங்கள். ஸோ ஓகே மக்களை, இதுவரை வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, எல்லாருக்கும் நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்போர்ட் பண்ணாமல் பார்க்குறியா அவங்களுக்கு நன்றி. ஸோ இதான் நம்ம வந்து பே பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து பாதாம் பவுட்ரு, பிஸ்தா பவுட்ரு மேலே தூவி விட்றோம். ஸோ தூவி விட்டு ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம அந்த கத்தியை வச்சு இப்படி கட் பண்ணி ஸோ ரெண்டு சைடும் திருப்பி கட் பண்ணி ஸோ நம்ம வந்து பீஸ் பீஸாக எடுத்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருந்துச்சு. ஸோ நான் சாப்பிட்டு பார்த்தேன், வேறு லெவலாக இருந்துச்சு. நான் அப்படியே அந்த ட்ரையோடையே கொடுத்துட்டேன். நான் ஒரு பீஸ் மட்டும் டேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ட்ரையோட கொடுத்தது தான் இன்னும் இது வரைக்கும் அந்த ட்ரை திரும்பி வரல. அப்படியே தான் நான் அவங்க ட்ரையோட வச்சு சாப்பிட்டாங்க எல்லோரும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்துட்டு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து நிறைய இது மாதிரி நல்ல நல்ல ஃபுட்லாம் வரும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள் மக்களே. ஓகே, நன்றி, பாய் எல்லாருக்கும்.